பெருமாள் கோவில்களில் வழிபடும் முறை. பெருமாள் கோவிலில் கோபுரம் இருப்பின் காலணிகளை வெளியே கழட்டிவிட்டு கோபுரத்தை தலை நிமிர்ந்து கைகளை தலைக்கு மேல் உயர்த்தி கலசங்களை கண்டு வணங்க வேண்டும். பின்பு கோவிலுக்குள்ளே சென்று கொடிமரம் அல்லது பலிபீடத்தின் அருகில் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். இதன் பின்னர் உள்ளே சென்று ஸ்ரீ கருடன் சந்நிதியில் ஸ்ரீ கருடனை தரிசிக்க வேண்டும். அதையும் கடந்து ஜெய விஜய துவாரபாலர்களை வணங்கி பின் பெருமாளை தரிசிக்க உள்ளே செல்ல வேண்டும். உள்ளே பெருமாளை தரிசிக்கும் நேரம் மௌனமாக பெருமாளின் திருவடி முதல் திருமுடி வரை கண்களால் கண்டு ரசித்து மனதிற்குள் தியானித்து பெருமாளுக்கு செய்யும் ஆரத்தியை கண்ணார கண்டு வணங்க வேண்டும். கொடிமரம் தாண்டிய பின்னர் கைகளை தலைக்கு மேல் உயர்த்தக்கூடாது. கைகளை மார்பிலிருந்து மூக்கு நுனி வரை மட்டுமே கொண்டு செல்லலாம். தீபாராதனை முடிந்த பின்னர் தீர்த்தம், சடாரி மற்றும் துளசி போன்ற பிரசாதங்கள் கொடுத்தால் அதையும் வாங்கி கொண்டு சந்நிதியை நிதானமாக பிரதட்சணம் செய்து முடித்து பின்னர் வெளியேறவும்.